ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது ஷர்மிளா பிராங்கோவின் என்னை உருக்கும் என் காதலே நாவல் பகுதி 14. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார் அந்த அழகான வீட்டு வாசலில் வந்து நின்றது. இதுதாம்மா சாரதி சார் வீடு. ஆனா சார் இப்ப இங்க இல்ல, பரமசிவம் கூற அந்த வீட்டை ஒரு முறை கண்களால் அளந்த தென்றல், எங்க போயிருக்காரு? ஜப்பான் போயிருக்காருமா. ஜப்பானா? ஆமா. எப்ப வருவாரு? எப்ப வருவாருன்னு தெரியலமா, ஆனா உடனே வந்துடுவாருன்னு மட்டும் தெரியும். சரி அங்கிள், அவர் வந்தா எனக்கு தகவல் சொல்லுங்க, நான் வந்து அவரை பாக்குறேன். சரிம்மா. அவங்க அப்பா அம்மா எல்லாம் இங்கதான் இருக்காங்க, அவங்கள பார்த்து பேசுறியாமா? வேண்டாம் அங்கிள், எனக்கு சாரதி சார மட்டும்தான் தெரியும். நம்ம வீட்டுக்கே போயிடலாம். சரிம்மா. காரை திருப்பும் போது எதிர் வீட்டிலிருந்து இரு இளம் பெண்கள் ஓடி வந்து காரை வழிமறித்தனர். என்ன பரமசிவம் அங்கிள், சாரதி வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு அப்படியே திரும்பி போறீங்க? சாரதி சார் தான் ஜப்பான்ல இருந்து வந்துட்டாரோ அப்படின்னு ஆவலா எட்டி பார்த்தா கார்ல இருந்து அவர் இறங்கல, கார் அப்படியே திருப்பிட்டீங்க. காரின் பின் இருக்கையில் அமர்ந்திருக்கும் தென்றலை பார்த்தபடியே கேட்டாள் பவித்ரா. அந்த பெண்ணின் விழிகள் தன்னை தான் குறிபார்க்கிறது என்று அறிந்தும் அறியாதவள் போல் அமர்ந்திருந்தாள் தென்றல். பவி, இவங்க சாரதி சார் ஃப்ரெண்டுமா, அவரை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதுதான் இவங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆனா சாரதி சார் தான் இங்க இல்லையே, அவர் வந்ததுக்கு அப்புறமா பாக்குறேன்னு சொன்னாங்க, அதுதான் காரை திருப்பிட்டேன். வீடு வரைக்கும் வந்துட்டு பார்க்காம போனா எப்படி? அதுவும் ஃப்ரெண்டுன்னு வேற சொல்றாங்க. அப்ப அவங்க அப்பா அம்மாவையாவது பார்த்து பேசிட்டு போலாமே. சொன்னேம்மா, ஆனா சாரதி சாரை மட்டும்தான் இவங்களுக்கு தெரியுமா, சார் வந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஆமா, இவங்க பேர் என்ன? என் பேர் தென்றல், சாரதி ஃப்ரெண்டு. உரிமையா சாரதின்னு கூப்பிடுற? சாரதி உனக்கு எப்படி பழக்கம்? மூணார்ல சந்திச்சுக்கிட்டோம். என்ன லவ்வா? அவள் ஏதும் கூறும் முன் லவ்னு சொல்லி தலையில குண்டை தூக்கி போட்டுடாத தாயே. எப்படியோ வீட்டுல அடிச்சு பிடிச்சு கெஞ்சி கூத்தாடி அவரை கட்டிக்க அனுமதி வாங்கி வச்சிருக்கேன். இனி அவர் வந்து என்ன பொண்ணு பார்த்து ஓகே சொல்லணும். சொல்லிட்டா எங்க கல்யாணம். ஓ, அவருக்கு வீட்டுல பொண்ணு பாக்குறாங்களா? என்னம்மா பேசாம இருக்க, வாய் திறந்து ஏதாவது பேசு. காதலெல்லாம் எதுவும் இல்லையே. பவித்ராவின் குரலிலும் கண்களிலும் பதற்றம். இல்ல, நாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். ரொம்ப நல்லதா போச்சு, நிம்மதி பெருமூச்சு விட்டபடியே கூறினாள் பவித்ரா. அங்கிள் நம்ம போலாம். சரிம்மா. கார் பிளாட்டுக்கு திரும்பியது. 5 நாட்கள் ஓடிவிட்டது.
முகிலனின் வீட்டில்தான் தென்றல் வேலை பார்க்கிறாள். ஆனால் அவள் இன்றளவும் முகிலனை பார்த்ததில்லை. காலை 9 மணிக்கு தான் அவள் வேலைக்கு வருவாள். மாலை 5 மணி அல்லது 6 மணிக்கு வீடு திரும்பி விடுவாள். அந்த நேரங்களில் முகிலன் வீட்டில் இருப்பதில்லை. அவன் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரையும் அவளுக்கு தெரியும். ஆனால் முகிலனை மட்டும் பார்த்ததில்லை. பார்க்கும் எண்ணமும் ஆவலும் அவளுக்கும் அவனுக்கும் இல்லாமல் போனதுதான் காரணம். அவன் வீட்டில் இருந்தால் கூட அவன் கண்ணில் படுமாறு தென்றல் ஹாலில் வந்து அமர்வதே இல்லை. முகிலனின் அம்மா அறை அல்லது பாட்டியின் அறை, இங்கு ஏதாவது ஒன்றில்தான் அவள் இருப்பாள். முகிலனும் அம்மா பாட்டியை பார்க்க என்று கூறி அறைக்கு வருவதில்லை. முன்பு வருவதுண்டு. இப்போது ஒரு இளம் பெண் வேலைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறாள் என்பதாலேயே அவன் அறைக்கு வருவதில்லை. அம்மா பாட்டியை பார்க்க வேண்டும் என்றால் அவர்களை ஹாலுக்கு அழைத்து அங்கு அமர்த்திதான் பேசுவான். இன்று காலை வீட்டாரோடு கோயிலுக்கு வந்திருந்தான் முகிலன். முருகனை தரிசித்து முடித்ததும், எனக்கு அவசர மீட்டிங் ஒன்று இருக்கு, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு அவன் சட்டென்று கோயிலிலிருந்து வெளியே வந்தான். வெளியே வந்தவனின் விழிகள் மிகவும் தற்செயலாக அந்த ஆட்டோ மீது விழுந்தது. ஆட்டோ டிரைவராக அமர்ந்திருப்பது தென்னவன், பின்னிருக்கையில் அமர்ந்திருப்பது அவன் அம்மா. மகிழ்ச்சியில் அவனுக்கு தலைகால் புரியவில்லை. ரெண்டு பேரும் இங்க இருக்காங்கன்னா தென்றலும் கண்டிப்பா இங்கதானே இருக்கணும். ஆனா இவங்க கூட தென்றல் வரலன்னு நினைக்கிறேன். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் செய்வோம், அப்புறமா தென்றல் தானா வழிக்கு வந்துட்டு போறா. அவர்களை நோக்கி விரைந்தான் முகிலன். ஆட்டோவில் அமர்ந்திருப்பவர்கள் ஏதோ பேசிக் கொள்கிறார்கள். அவர்களை நெருங்க நெருங்க அவர்கள் பேசுவது காதில் வீழ்ந்தது. என்னம்மா சொல்றீங்க? இது அந்த சாரதியோட ஊரா? அப்புறம் எதுக்காக நம்ம இந்த ஊருக்கு வந்தோம்? நீ வேற, எல்லாம் திட்டத்தோட தான் வந்திருக்கோம். முன்னாடி தென்றல் பார்த்துட்டு இருந்த வேலையில சம்பளம் ரொம்ப கம்மி, வீட்டு செலவே ஓடாது. அது உனக்கே தெரியும்ல. உனக்கும் வேற வேலை இல்ல. இது நல்ல வேலை, நல்ல சம்பளம். அதனாலேயே துணிஞ்சு இது சாரதியோட ஊரா இருந்தா கூட பரவாயில்லைன்னு நம்மளையும் கூட்டிட்டு அக்கா இங்க வந்துட்டா. என்னம்மா சொல்றீங்க? அந்த சாரதி கண்ணுல பட்டா பிரச்சனை ஆயிடுமே. அது அவளுக்கு தெரியாதா என்ன? திருச்செந்தூர் வரும்போதே அவ மனசுல ஒரு திட்டத்தோட தான் வந்தா தெரியுமா? திட்டமா? என்ன திட்டம்மா? இந்த சாரதி கண்ணுல சிக்குனா அவன் கண்டிப்பா விட போறதில்ல. அவன்கிட்ட சண்டை போட்டு நேரத்தை வீணடிக்காம சமாதானமா போற மாதிரி போய் அவன் வீட்டுக்குள்ளேயே போய் அவன் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களை எல்லாம் தனித்தனியா பிரிச்சு இவனை தனி மரமாக்கி இவன் சொத்தை எல்லாம் எழுதி வாங்கி இவனை பிச்சைக்காரனா நடு தெருவுல நிறுத்தணும். அதுதான் அவளுடைய திட்டம். அது மட்டும் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடுல ஸ்லோ பாய்சன் கலந்து அவங்கள அப்படியே கூட்டத்தோட அழிச்சிடணும். தென்றல் மேல யாருக்கும் சந்தேகமும் வராது, அவங்க எல்லாம் கூட்டத்தோட அழிஞ்சிடுவாங்க. அப்பா மரணத்துக்கு காரணமான அந்த சாரதிய அவ சும்மா விட்டுடுவாளா என்ன? அப்பாவை இழந்து நீயும் அவளும் தவிக்கிற அந்த வலிய அவனும் உணரணும். அதுக்காக தான் அவனுக்கு இப்படி ஒரு தண்டனை. அம்மா பேச பேச தென்னவனே ஆடி போனான். முகிலனின் நிலை சொல்லவா வேண்டும்? முகிலனின் காலுக்கு வேர் முளைத்து விட்டதோ என்னவோ, அப்படியே நின்று விட்டான்.
சரி, உனக்கு சவாரி இருக்குன்னு சொன்னல, ஆட்டோவை எடு. அம்மா கூற ஆட்டோ அங்கிருந்து நகர்ந்தது. தன் செவிகளை நம்ப இயலாது சிலை என அப்படியே அந்த இடத்தில் நின்றிருந்தான் முகிலன். முகிலன் கண்ணிலிருந்து மறைந்ததும், அப்பாடா, அந்த சாரதி மனசுல விஷத்தை விதைச்சாச்சு. இனிமே தென்றலே அவனை தேடி போனா கூட அவன் கண்டிப்பா அவளை ஏத்துக்க மாட்டான். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு விஷத்தை வைக்கிறவள எந்த நம்பிக்கையில அவன் மனைவியா ஏத்துப்பான் சொல்லு? நல்ல வேளை நாம அவனை முன்னாடியே பார்த்துட்டோம், இல்லைன்னா எல்லாமே தலைகீழாகி இருக்கும். அம்மா, நீங்க ஏன் தேவையில்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொன்னீங்க? அக்கா மனசுல கூட நினைக்காததெல்லாம் சொல்லிட்டீங்களே. ஒரு குடும்பத்தையே அழிக்க அக்கா திட்டம் போட்டிருக்கான்னு ஏமா தேவையில்லாம சொன்னீங்க? நீ வேற இப்படி சொன்னதாலதான் அந்த சாரதி எட்டி நிக்கிறான். இல்லைன்னா ஓடி நம்ம கிட்டயே வந்து நம்ம கிட்டயே பேசியிருப்பான். அந்த சாரதியே வந்தா கூட அக்கா ஏத்துக்க போறதில்ல. அப்புறம் இதுக்காக தேவையில்லாம இப்படியெல்லாம் சொன்னீங்க? நீங்க சொன்னதை கேட்டு நானே பதறி போயிட்டேன். அந்த சாரதிக்கு எப்படி இருந்திருக்கும்? இருக்கட்டும் இருக்கட்டும், தென்றல் கிட்ட நிறைய மாற்றம் தெரியுது. எங்க இவன் வந்து கூப்பிட்டா இவன் கூட போயிடுவாளோன்னு ஒரு பயம். அதனாலதான் இப்படியெல்லாம் பேசி அந்த சாரதியா அப்படியே தள்ளி வச்சேன். அப்பா மரணத்துக்கு காரணமானவன புருஷனா அவ வேணா ஏத்துக்கலாம், ஆனா மருமகனா பாக்குற சக்தி எனக்கு இல்ல தென்னவா. இனிமே இவன் மறந்து கூட நம்ம தென்றல் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டான். இவனை விரட்டி அடிச்சதுல சந்தோஷம்தான். ஆனா முதல் தடவை கோயிலுக்கு வந்தும் வாசல்லையே திரும்ப வேண்டியதாயிடுச்சு பாரு. அதுதான் மனசுக்குள்ள ஒரு பாரமாவே இருக்கு. அதை விடுங்கம்மா, சாயந்தரம் இல்லாட்டி நாளைக்கு நம்ம கோயிலுக்கு வந்துடலாம். நீ சொல்றதும் சரிதான் தென்னவா. தென்றல் கிட்ட நம்ம சாரதிய கோயில்ல பார்த்தோன்ற விஷயத்த சொல்லாத. அவ இந்த சாரதிய தேடி அலையிற மாதிரியே எனக்கு கனவு வருது. அது மட்டும் இல்ல, உண்மையிலேயே இவ தேடி அலையிறாளோன்னு இவளுடைய நடவடிக்கையை பார்க்கும்போது எனக்கு சந்தேகமாவே இருக்கு. நம்ம வீட்டு பொண்ணை அடக்க நமக்கு துப்பில்ல, அடுத்தவனை சொல்ல முடியுமா என்ன? புலம்பியபடியே பயணித்தார் அம்மா. இரவு 9 மணி. முகிலன் தன் வீட்டாரோடு இரவு உணவுக்காக மேஜை முன் அமர்ந்திருக்கிறான். நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்படி ஒரு சங்கமம். என்னப்பா, உன்னுடைய அந்த தேவதையை எங்க கண்ணுல காட்ட போறது இல்லையா? பாட்டி தான் பேச்சை ஆரம்பித்து வைத்தார். பாட்டி, சாப்பிடும் போது பேசாம சாப்பிடுங்க. பேச்சை திசை திருப்ப முயன்றான் முகிலன். பாட்டி கேட்டதுல என்ன தப்பு? இந்த நேரம் மட்டும்தானே முகிலா உன்னை பார்க்க முடியுது. காலையில அறக்க பறக்க ஆபீஸ் கிளம்பி போயிடுற, மதியம் வரமாட்ட, நைட்டு கூட எப்பவும் எங்க கூட உட்கார்ந்து சாப்பிட மாட்ட. இன்னைக்குதான் எங்க கூட உட்கார்ந்து சாப்பிடுற. முன்னாடி எல்லாம் பிசினஸ் டூர்னு சொல்லி வெளிநாடே கதின்னு கிடப்ப. இப்போ வெளிநாடு எங்கேயும் போறதில்ல. நீ போக வேண்டிய இடங்களுக்கெல்லாம் சாரதி அனுப்பிட்டு யாரையோ எதையோ தேடிட்டு அலையிற. நீ இப்ப இங்கதான் இருக்க, ஆனாலும் உன்னை பாக்குறதே குதிரை கொம்பாதான் இருக்கு. எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண உனக்கு நேரமும் இல்ல. சரி, இப்ப என்ன, நான் உங்க கூட இருக்கணும் அவ்வளவுதானே? சரி விடுங்க, ஆனா இந்த வாரம் ஃபுல்லா எனக்கு நிறைய மீட்டிங் இருக்கு, தலைக்கு மேல வேலை இருக்கு. அதையெல்லாம் முடிச்சிட்டு அடுத்த வாரம் ஃபுல்லா நான் உங்க கூடவே இருக்கேன். போதுமா? இப்ப என்ன பேசாம சாப்பிட விடுறீங்களா? சரி, அதை விடு. உன்னுடைய கல்யாண விஷயம்? அம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம். டேய், சிற்பிகாவ வேண்டான்னு சொல்லிட்ட, ஓகே. நீயா ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்ன, அதுக்கும் நாங்க ஓகே சொல்லிட்டோம். அந்த பொண்ணு யாருன்னு காட்டுடா, அந்த பொண்ணையே உனக்கு கட்டி வைக்கிறோம். அவ நம்ம வீட்டுக்கு சரிப்பட்டு வர மாட்டாமா? ஏன்பா என்ன கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுறீங்களா? நிம்மதியா சாப்பிடவும் விட மாட்டீங்க போல இருக்கே. கோபமாக உணவை அப்படியே விட்டு விட்டு எழுந்து கொண்டான் முகிலன். எதுவும் புரியாமல் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவனுக்கும் அவன் காதலிக்கும் இடையில் ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் அவர்களுக்கு புரிகிறது. என்ன பிரச்சனை என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. படுக்கைக்கு வந்த முகிலனுக்கு உறக்கம் வரவில்லை. எப்படி உறங்குவான்? தென்றலை தேடி அலையாத இடமில்லை. இப்போது இதோ அவள் இங்குதான் இருக்கிறாள் என்று தெரிந்துவிட்டது. ஆனால் அவள் விஷமாக அல்லவா மாறியிருக்கிறாள். அதை யார் சொன்னாலும் அவன் நம்பியிருக்க மாட்டான். அவள் அம்மாவை கூறும்போது எப்படி நம்பாமல் இருப்பது? அதுவும் அவள் அம்மாவும் தம்பியும் அவர்களுக்குள் பேசிக்கொண்டது. என்னுடைய சுயநலத்துக்காக, ஏன் காதலுக்காக என்னுடைய வீட்டாரை என்னால எப்படி பலி கொடுக்க முடியும்? அவளுக்கு ஏன் மேலதான் கோபம். அந்த கோபத்தை அவ என் வீட்டார் மேலேயும் காட்ட முடிவு பண்ணியிருக்கா. இதை எப்படி என்னால அனுமதிக்க முடியும்? நான் உன்னை இப்பவும் உயிரா நேசிக்கிறேன் தென்றல். ஆனா விஷமா மாறி போன உன்னை என் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர நான் விரும்பல. நீ தள்ளியே இரு, அதுதான் உனக்கும் எனக்கும் நல்லது. நீ எனக்கு தேவையில்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனா உன்னுடைய இடத்துல இன்னொரு பொண்ணை வச்சு பார்க்க என்னால முடியல, என்னால முடியல. ஆனா என் வீட்டுல இருக்கிறவங்க என்னை விட போறதில்ல. அதனாலதான் தேவையில்லாம எல்லார் மேலேயும் கோபத்தை காட்டிட்டு எந்திரிச்சு வந்துட்டேன். இந்த கோபத்தை எத்தனை நாள் மறையாக்கி என்னுடைய திருமணத்தை தள்ளி போட முடியும்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போட்டுட்டே இருப்பேன். முடியாட்டி என் வீட்டுல இருக்கிறவங்க விருப்பத்துக்கு என் வாழ்க்கையை விட்டு கொடுத்துடுவேன். என் விருப்பத்துக்கு என் வாழ்க்கை அமையல, அவங்க விருப்பப்பட்ட மாதிரியாவது என் வாழ்க்கை அமையட்டுமே. வேற என்ன என்னால பண்ண முடியும்? தனக்கு தானே கூறிக்கொண்டவன் விளக்கை அணைத்து விட்டு விழிகளை மூடி உறங்க முயற்சித்தான். பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.